ரொம்ப நாளாச்சு இப்படி தமாஷா ஆடிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்குது. என்ன மவனும் அவளும் வர போறாளுங்க. அதுக்கு மேல இந்த வேலை கூடாது, நிறுத்திக்கோணும். அப்போ கேட்டி இன்னும் இவ்வளவு வேட்டை வாங்க போறீங்க?
ஜீரண சக்தி.
அது சரிதான், நீ திங்கிற சோத்துக்கு ஜீரண சக்தி இது போட்டுக்கணும் போல் இருக்கு. மாடு இவ்வளவு வைக்க போறது, இவ்வளவு புண்ணாக்கு பருத்தி கொட்டை திங்குது, சரிமானத்துக்கு வெத்தலை பாக்கா போடுது. ஆனா அந்த மாணிக்கம் பையன் ஒத்த காலில் நிக்கலன்னா இந்த கல்யாணத்தை நடத்த அந்த துண்டுமணி பையன் ஒத்துக்க மாட்டான்.
அண்ணா, அக்கா காமாட்சியோட நகையை என் மக மாணிக்கத்துக்கு வர்ற மனைவிக்கு தான் போடுறதுன்னு வச்சிருந்தோம். இந்தாங்க பரிமளாவுக்கு போடுங்க.
வாங்கிடி வாங்கி வாங்கி.
தங்கச்சி வாழ வேண்டிய இடத்துல யாராவது இருக்கிற நகையாவது ஒழுங்கா சரியா இருக்கான்னு பாரு.
4 சத வளையல், ஒரு வங்கி, ஒரு காசு மாலை, ஒரு சத தோடு.
அப்புறம் 3 ஏக்கரா வித்து ஒரு வயரை அட்டிங்க வாங்கி போட்டுருந்தானே, அதுல இல்லையா?
அத காணுமே.
அதே
என்னென்ன காணுமோ, யார் கண்டா?
அண்ணி, ஏன் இப்படி பேசுறீங்க? பரிமளாவுக்கு வயிறு அட்டிகை என்ன, இன்னும் எவ்வளவு நகை வேணும்னாலும் நாங்க போட காத்திருக்கோம். இந்தாங்க.
பொம்பளைங்களுக்கு நகைன்னா ஒரு பைத்தியம். எல்லாம் யார் சொத்து? எங்க அப்பா வீட்டு சொத்து. பொதுவா சொல்ல போனா என் சொத்துன்னு சொல்லணும். என் தங்கச்சி சத்தன்னைக்கே சொத்தை பூரா என்கிட்ட கொண்டாந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கிட்டு போவனவன். பேராசை புடிச்ச பையன் செய்யல. நானும் எதுக்காக விட்டுக்கிட்டு இருக்கேன்? இங்க 2 தங்க விற்கிற மாதிரி 2 பொண்ணு இருக்கு, அங்க 2 பையன் இருக்கிறான். பொண்ணை எடுத்துட்டு போய் அங்க தள்ளிட்டா அந்த சொத்து பூரா எங்க வந்துடுது.